Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். பண யோகம் எனக்கு இருக்கா? பணம் வருமா? பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து என்னுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு ஃபேவரபுளாக வரும் அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். துலா லக்னம் பார்ப்போம். துலா லக்னம் ALP லக்னம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் நல்லாயிருக்கும். துலா லக்னத்துக்கு சனி பகவான் யோகக்காரகன்னு சொல்லுவாங்க. அப்போ சனி பகவானுடைய தன்மையும் அதே மாதிரி 9ஆம் இடத்துக்குரியவன் சொல்லப்படுகின்ற இந்த புத பகவானுடைய தன்மையும் சாதகமாக இருந்தால் 2ஆம் பாவத்தோடையோ இல்லை 10ஆம் பாவத்தோடையோ சம்பந்தப்படும் பொழுது இவங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? பணம் ஈர்ப்பதற்குண்டான தன்மை இவங்களுக்கு இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரெண்டாம் பாவத்திலேயோ இல்லை 10ஆம் பாவத்திலேயோ இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வரணும். அப்படி இருந்தால்தான் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ஃபேவரபுளாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி விருச்சக லக்னம் ALP லக்னம். விருச்சக லக்னம் ALP லக்னம் வரும்போது முக்கியமாக இவங்களுடைய வயதினுடைய லக்னம்னு சொல்லப்படுகின்ற விருச்சக லக்னத்தில் ALP வரும்போது இவங்களுக்கு பணம் நல்லா வரணும் அப்படின்னு சொன்னால் முக்கியமாக குரு பகவானுடைய அருள் வேண்டும். ரெண்டாம் இடத்துக்குரியவன்றது குரு பகவான், குரு பகவானுடைய அருள் வேண்டும்னு சொல்லலாம். அதே மாதிரி கேது அப்படின்னு சொல்லப்படுகின்ற கேது பகவானுடைய தன்மையும் சுக்கிர பகவானுடைய தன்மையும் ரெண்டாம் பாவத்திலேயோ 10ஆம் பாவத்திலேயோ சம்பந்தப்படும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? இந்த 10 வருஷம் இவங்களுக்கு ஃபேவரபுளாக வருவதற்குண்டான தன்மை இருக்கா? இவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்க. Dhanusu லக்னம் ALP லக்னம். Dhanusu லக்னம் ALP லக்னம் வரும்போது இந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக தொழில் தொடங்கக்கூடாது சார் அப்படின்னு சொல்லுவோம். தொழில் தொடங்கினா பிரச்சனையா? பிரச்சனை. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சிந்தனைகளே தொழிலை தடை செய்யக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும். அது கடனை அதிகப்படியாக ஏற்படுத்தி கொடுத்து விடும்னு சொல்லலாம். இந்த லக்னம் வரும்போது மட்டும் நாமளே தடை, ஜாதகரே தடை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்கு. ரெண்டாவது, இந்த டைமில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னா கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருப்பதற்குண்டான தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்கு. இந்த லக்னங்களுக்கு சூரிய பகவானுடைய அருள் வேண்டுமா? வேண்டும், கண்டிப்பாக வேண்டும். அதே மாதிரி சந்திர பகவானுடைய தன்மையும் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை. அதே மாதிரி 5ஆம் பாவ அதிபதினு சொல்லப்படுகின்ற இந்த செவ்வாய் பகவானுடைய தன்மையும் 2ஆம் பாவத்தோடையோ 10ஆம் பாவத்தையோ தொடர்பு கொள்ளும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யோகமாக வருவதற்குண்டான தன்மை இந்த லக்னக்காரர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதை வேலை செஞ்சால் கூட அந்த பணம் வருவதற்குண்டான தன்மை இருக்கும்.
இவங்க எது சம்பந்தப்பட்ட வேலைக்கு போனால் நல்லது அப்படின்னு சொன்னான்னா இவங்களுக்கு ஸ்பெஷலாக சில விஷயங்கள் சொல்லலாம். ஆக்சுவலாக பேங்கிங் செக்டார், ஓகேங்களா, எது பிரச்சனையாக இருக்கிறதோ அது சம்பந்தப்பட்ட வேலை, டாக்டரு, ஆடிட்டரு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இவங்க பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வேலையாக செய்தால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். எதெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறதோ அதெல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் சார் நான் ஒர்க் பண்ணுறேன் சார், சாதாரணமாக தான் படிச்சிருக்கேன் நான், நீங்கள் என்ன பண்ணுங்கள் சார், இந்த சர்ஜிக்கல் ஐட்டம்ஸ்னு இருக்கு இல்லையா, ஒரு ஜாதகர் ஒருத்தர் வந்தார், 10ஆம் பாவில் சில கிரக இணைவுகள்லாம் இருந்தது, ஓகேங்களா. நீங்கள் வந்து சார் நீங்கள் வந்து போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சர்ஜிக்கல் யார் மேனுஃபேக்சரிங் யூனிட்டு சர்ஜிக்கல் சம்மந்தப்பட்ட இடத்துல நீங்கள் போய் வேலை செய்யுங்க, உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இவர் என்ன பண்ணுறாரு, இந்த மெடிக்கல் டேப்லெட்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கல்ல, அது சம்மந்தப்பட்ட மெஷினரி இண்டஸ்ட்ரியில் அவர் இருக்காராம். ஆக்சுவலாக இது சொன்ன உடனே ஆமாம் சார் நீங்கள் சொன்னது கரெக்டு தான் சார், நான் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன் நான், ஓகேங்களா. அப்போது ஒவ்வொரு நிகழ்விற்கும் சம்பந்தம் இருக்கா? இருக்குது. இது சம்பந்தப்பட்ட இடத்துல போய் வேலை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சில விஷயங்கள் யோகமாக வருவதற்கு உண்டான தன்மை இருக்கா? இருக்கு. மகர லக்னம் ALP லக்னமாக வரும்பொழுது என்ன நிகழ்வுகள் சாதகமாக இவங்களுக்கு? மகர லக்னம் மட்டும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இவங்க வேலை சம்பந்தப்பட்ட மாத்தலாமா, இது பண்ணலாமா, அதை பண்ணலாமா, ஒரு குழப்பமான மனோநிலையில் இருப்பதற்குண்டான தன்மை இந்த மகர லக்னக்காரங்களுக்கு இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். இவங்க வேலையே அவங்க கெடுத்துருவாங்க. மனசஞ்சலம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். வேலை இந்த வேலை பண்ணலாமா அந்த வேலை பண்ணலாமா, இப்போ நான் பண்ணுற வேலை கரெக்டா அப்படின்ற ஒரு நிகழ்வு இவங்களுக்கு இருக்குமா? இருக்கும். இவங்களுக்கு ராகு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வேண்டும்னு சொல்லலாம். செவ்வாயினுடைய தன்மை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குருவினுடைய தன்மையும் சாதகமாக இருக்க வேண்டிய நிகழ்வுகள் இருக்கா? இருக்கு. இது எல்லாமே ரெண்டாம் பாவத்தோடையோ பத்தாம் பாவத்தோடவோ சம்பந்தப்படும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். கும்பலக்னம் ALP லக்னம். இந்த கும்பலக்னம் ALP ஒரு லக்னம் வரும்போது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய சனியும் புதனும் சாதகமாக இருக்கும். லக்னாதிபதி சனி பகவானுடைய தன்மையும் ஐந்தாம் இடத்துக்குரியவன் சொல்லப்படுகின்ற புத பகவானுடைய இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்தோடையோ பத்தாம் பாவத்தோடையோ தொடர்பு கொள்ளும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான தன்மை இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இவங்க நான் ஏதாவது நான் பண்ண போறேன்னு இவங்க இறங்கி ஏதாவது பண்ணாங்கன்னா ஜாதகரே வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா பணத்தை லூஸ் பண்ணுறதுக்கு உண்டான தன்மை இருக்கா? இருக்கு. இந்த மாதிரி நிகழ்வுகள் வரும்போது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகம். சார் நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி சார், உங்களுக்கு அங்கே 2 லட்ச ரூபாய் வரப்போகுதுன்னா அதே 2 லட்ச ரூபாய் இங்கேயும் வரப்போகுது.
ஆனால் இந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா? எப்போவுமே பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டும் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக ஒரு 20 வருஷம் பார்ப்போம். நம்ம 20 வருஷம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வருது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மீன லக்னம் ALP லக்னம். மீன லக்னத்துக்கு ALP லக்னம் வரும்போது சுக்கிர பகவானும் கேது பகவானும் இவங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான தன்மை 2ஆம் பாவத்தோடையோ 10ஆம் பாவத்தோடையோ தொடர்பு கொள்ளும் போது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது நம்ம வந்து இவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவோம்? சார் நீங்கள் என்ன பண்ணீங்களாலும் சரி சார், பிஸ்னஸ் மட்டும் தயவு செய்து தொடங்காதீங்கன்னு சொல்லுவோம். நம்ம பிஸ்னஸ் மட்டும் தொடங்காதீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க. இந்த 2 கிரகம் நல்லா இருக்கா, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக வருவதற்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். அதனால் இது என்ன பண்ணாலும் சார், வேலைக்கு போனாலும் சரி, ஓகேங்களா? இல்லை சார் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் கன்சல்டன்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறேன், நான் இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பண்ணலாமா? பண்ணலாம். எப்போவுமே பிஸ்னஸுக்கும் இந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்லப்படுகின்ற விஷயத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நிறைய பேர் பிஸ்னஸ் இதையும் போட்டு குழப்பிப்பாங்க. ஓகேங்களா? செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொன்னால் எனக்கு நானே வேலை கொடுத்துக்கிறது தான் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட். ஓகேங்களா? அதில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காது உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் என்ன நிகழ்வு பண்ணாலும் இந்த லக்னக்காரங்கள் பண்ணலாமா? பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்ணும்போது தான் அந்த பிஸ்னஸாக மாறக்கூடிய தன்மை இருக்குது. அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய பொருளாதார இழப்பு, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள். ஏன்னா ஜாதகரே இதை வந்து பிளான் பண்ணுவார். இதை பொருளாதாரத்தை வந்து இழப்பதற்குண்டான தன்மை இவரே கிரியேட் பண்ணுவார் இந்த லக்னம் வரும்போது. அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா மேஷத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக 10ஆம் பாவம்னு சொல்லப்படுற Dhanusu ராசிலையும் இந்த கேது பகவானுடைய தன்மையும் சுக்கிர பகவானுடைய தன்மையும் சாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஃபேவரபுளாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அப்போ பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டும். சார் பணம் நல்லா தான் சார் வரும், லக்னாதிபதியே போய் 5ஆம் இடத்துல உட்காந்துட்டா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானே என் வேலையை கெடுத்துப்பேன். ஓகேங்களா? எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை நான் திங்க் பண்ணுறேன் இல்லைங்களா, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை கெடுத்து விடும்னு சொல்லலாம். ஓகேங்களா? மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை அப்படின்ற ஒரு நிகழ்வே கிடையாதுங்க. ஓகேங்களா? நாம் பண்ணுகின்ற ஒரு ஒரு வந்து ஒரு கர்மான்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுக்காக தான் இந்த ஜென்மத்திலே பிறந்திருக்கும். அதுக்கு கர்மா அப்படின்னு சொல்லப்படுகின்ற பாவமே 10ஆம் பாவம்னு சொல்லுவோம்.
ஓகேங்களா? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதை கரெக்டாக பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் பொருளாதாரம் உங்களை நோக்கி வருவதற்குண்டான எல்லா நிகழ்வுகளும் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பின்னூட்ட பதிவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விக்கு உண்டான பதிலை வந்து அடுத்தடுத்த நிகழ்வில் தொடர்ந்து பேசுவோம். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.